சற்று முன் வெளியான தகவல், பழைய ஓய்வூதிய திட்டமானது ஒரு முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதாவது தமிழ்நாடு அரசு துறைகளில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது குறித்து அரசுக்கு பரிந்துரை பரிந்துரைப்பதற்காக தமிழக அரசால் அமைக்கப்பட்ட ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழுவின் பதவிக்காலத்தில் பாதிக்கு மேல் பாதிக்கு மேல் முடிவடைந்துவிட்ட நிலையில் அதன் பணிகளில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்துவதில் அரசு ஊழியர்களை திமுக அரசு மீண்டும் மீண்டும் ஏமாற்றுவது கண்டிக்கத்தக்கது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். அதாவது அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என் அதாவது இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி மூன்று ஆம் ஆண்டு மார்ச் மாதத்துடன் பழைய ஓய்வூதிய திட்டம் ரத்து செய்யப்பட்டு அதன்பின் பணியில் சேர்ந்தவர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் என்றழைக்கப்படும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதனால் இந்த திட்டத்தின்படி ஓய்வு பெற்றவர்களுக்கு உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியம் வழங்கப்படாது என்பதால் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து விட்டு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முன் நடைமுறையில் இருந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தையே மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என்று பாமகவும் அரசு ஊழியர்களும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். இதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டமானது செயல்படுத்தப்படும் என்று திமுகவின் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளாகியும் இந்த வாக்குறுதியை நிறைவேற்றப்படாத நிலையில் அரசின் மோசடிக்கு எதிரான போராட்டம் நடத்துவதற்கு அரசு ஊழியர்கள் தீர்மானித்தனர். அவர்களின் கோபத்தை அறிந்த தமிழக அரசு தமிழ்நாட்டில் எந்த வகையான ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தலாம் என்பது குறித்து ஆய்வு செய்து அரசுக்கு பரிந்துரை அளிப்பதற்காக ஊரக வளர்ச்சித்துறையின் கூடுதல் தலைமை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் மூன்று உறுப்பினர்கள் கொண்ட குழு அமைக்கப்படும் என்று கடந்த பிப்ரவரி நான்கு ஆம் தேதி தமிழக அரசு அறிவித்தது. இந்த குழு அதன் பரிந்துரை அறிக்கையை ஒன்பது மாதங்களுக்குள் அரசிடம் தாக்கல் செய்யும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் குழு அறிவிக்கப்பட்டு நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்கள் நிறைவடைந்து விட்ட பிறகும் கூட இதுவரை அக்குழுவானது எந்த பணியையும் செய்யதா செய்ததாக தெரியவில்லை. இதற்காக இந்த ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழுவின் பணி வரம்புகள் அறிவிக்கப்பட்டு விட்டதாக நிதித்துறை அமைச்சர் அறிவித்திருந்தார். எனினும் பணி வரம்புகள் இன்று வரை மக்களின் பார்வைக்கு வைக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டுமா அல்லது வேறு வகையான திட்டம் செயல்படுத்த வேண்டுமா என்பதை சம்பந்தப்பட்ட அரசு ஊழியர்களுடன் விவாதித்துதான் முடிவெடுக்க வேண்டும். இதற்காக கலந்தாய்வு கூட்டங்கள் இதுவரை நடத்தப்படவில்லை. இச்சூழலில் குழுவின் உறுப்பினர்களாக இருக்கும் மூன்று அதிகாரிகளும் இதுவரை ஒன்று கூடி தங்களுக்கான திட்டத்தின் நோக்கம் குறித்து விவாதித்தார்களா என்பது கூட தெரியவில்லை என்று சொல்லப்படுகிறது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து பரிந்துரைப்பதற்காக குழு அமைப்பதே காலம் கடத்தும் செயல்தான் என்பதை கடந்த பிப்ரவரி மாதமே கூறியிருந்தேன். பத்தாண்டுகளுக்கு முன்பே பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் பதினாறாம் ஆண்டுகளில் தீவிரமடைந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதம் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட இருந்ததை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டின் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து பரிந்துரைக்க இரண்டாயிரத்தி பதினாறு ஆம் ஆண்டு பிப்ரவரியில் இ ஆர் ப அதிகாரி சாந்தா தலைமையில் குழு ஒன்றை அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா அறிவித்தார். அக்குழு எந்த பணியையும் செய்யாத நிலையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி மூத்த இ ஆப் அவர் குழுவை அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அமைத்தார். அந்த குழு அதன் அறிக்கையை இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று தாக்கல் செய்து விட்ட நிலையில் திமுக அரசுக்கு மனம் இருந்தால் அதன் அறிக்கையையே செயல்படுத்தியிருக்கலாம். அதை விடுத்து புதிய குழுவை அமைத்ததே தவறு எனும் போது அந்த குழுவும் பணி செய்யாமல் காலம் தாழ்த்துவது அப்பட்டமான ஏமாற்றும் ஏமாற்றமான வேலை. தமிழக அரசு துறைகளில் பணியாற்றும் ஊழியர்களின் ஆறு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி நூற்றி நாற்பது பேர் புதிய ஓய்வூதிய திட்டத்தில்தான் சேர்க்கப்பட்டுள்ளன. இவர்களின் எண்ணிக்கை பொறுத்தவரை மொத்தம் பணியாளர்களின் தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமாகும். புதிய ஓய்வூதிய திட்டத்தில் சேர்ந்து இதுவரை ஓய்வு பெற்ற நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பேருக்கு சராசரியாக பத்து லட்சம் வீதம் ரூபாய் நான்காயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒரு கோடி வழங்கப்பட்டதை தவிர வேறு எந்த பயன்களும் அவர்களுக்கு இதுவரை வழங்கப்படவில்லை. அவர்கள் வாழ்வாதாரம் இன்றிதான் தவிர்த்து கொண்டிருக்கின்றன. அதே நிலைதான் மீதமுள்ள ஆறு புள்ளி இருபத்தி நான்கு லட்சம் பேருக்கும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என்று பாமக வலியுறுத்தி வருகிறார்கள். இதனால் மக்கள் மீண்டும் இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக அரசு ஊழியர்கள் கடந்த இருபது ஆண்டுகளாக ஏமாற்றப்பட்டு வருகின்றன. அவர்களை இனியும் ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடாது. ஆனால் தொடர்ந்து ஏமாற்றி வரும் திமுகவை வரும் சட்டப்பேரவை தேர்தலில் அரசு ஊழியர்களும் மக்களும் ஏமாற்றுவது உறுதி என கூறியுள்ளார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.